சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மாருடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை தெய்வ தமிழிசைச் செல்வர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி, மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்னும் அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடி போற்றி, தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய இந்த திருத்தொண்டர்களின் மாக்கதை என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்திலே தாண்டவம் செய்யும் பெருமானுக்கு தாண்டகம் பாடினார் தாண்டக வேந்தர் நாவுக்கரசு பெருமான். இந்த பெருமானுடைய அருள் சரிதத்தில் நூற்றி இருபத் நூற்றி இருபதா இருபத்தி ஆறாவது பாடல். இந்த பாட்டு எப்போ எடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அங்கே சொல்கிறார். இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். அதனால தான் உங்களுக்கு எளிமையாக இருக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான் தெரிந்த பாடல்களாகவே உங்களுக்கு மேற்கோள் காட்டிட்டு வரேன். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தேவாரம் பாடுங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அழகாக இந்த பா தூய்மொழி திருப்பதிகம், அதாவது நல்ல தமிழ் மாலை சிவபெருமானுக்கு இந்த திருப்பதிகம் இல்லையா? நம்ம இந்த நம்ம இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கூடவே இருந்து காக்கக்கூடியது இந்த மந்திரம் நமச்சிவாய. அப்படிப்பட்ட அன்போடு சொல்லணும் விடாமல். அதை தான் இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறார். நமக்கெல்லாம் தெரியும் அந்த பாடல். நான்காவது தமிழ் வேதத்தில் காந்தார பஞ்சமம் கேதார கவுளை ராகம் தாளம் ஆதியில் வரும் இல்லையா? நமக்கெல்லாம் தெரிந்த பாட்டு. என்ன பாட்டு, அதை எப்படி எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு அதே ராகத்தில் அதே பண்ணிலேயே நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே அருள் இருக்கிறார் என்பதை உங்களோடு நான் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே நமச்சிவாயவே நம சிவாயவே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி. இதுக்கு நமக்கு பொருளும் தெரியும். ஏன்னா அடிக்கடி பாடுறதுனால நமக்கு அந்த பாட்டுக்கு பொருளும் தெரியும். அப்ப இதே மாதிரி இந்த பாடலை அவர் எப்படி எடுத்தார் அப்படின்னு நமக்கு இங்கே மேற்கோள் காட்டுறாருங்க. யாரு? தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பாடலை பாடி உங்களுக்கு சொல்றார். ஆனால் இதனுடைய பொருள் என்னன்னா, அன்போடு நம்ம நமச்சிவாய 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 நமசிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இது நமக்கு துன்ப காலத்தில் நமக்கு கூடவே இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு பெரிய மந்திரம். ஏனென்றால் படுபாவிகள் சமணர்கள் கல்லோடு கட்டி தூக்கி போட்டாங்க கடல்ல. அப்ப சுவாமி இந்த பாட்டை பாடிதான் இந்த நமச்சிவாய மந்திரம் அவர் அப்படியே அந்த கடலரையான் என்று சொல்லக்கூடிய கடலரசன் அந்த கருங்கல்லை தெப்பமாக அப்படி கையில் ஏந்தி கொண்டுட்டு வந்து நாவுக்கரசு பெருமானாரை கரையில் வந்து சேர்த்தான். நான் வந்து உயிர்களை கொல்ல மாட்டேன் கொல்ல மாட்டேன்னு கொல்லாமை அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வாழ்கின்ற அந்த சமணர்கள் அவர்கள் அத்தகைய செயலை செய்து, கொடுமையான செயலை செய்ய செய்து நீங்கிய பின்பு ஒப்பற்ற ஒரு ஆழமுடைய ஒரு பெரிய கடல், அந்த கடலுக்குள்ள திருநாவுக்கரசு பெருமானாரை கல்லோட கட்டி தூக்கி போட்டான் இல்லையா? கடலுள் அந்த விழுந்த உண்மை தொண்டின் உரைப்பு, கடவுளுக்கு சுவாமிக்கு எந்த அளவுக்கு அவர் தொண்டு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த உண்மை தொண்டின் உரைப்பு உடையவராகிய திருநாவுக்கரசு பெருமானார் சொல்றாரு, எந்த நிலையிலும் எத்தகைய நிலையிலும் நான் என் தலைவனாகிய சிவபெருமானை வணங்குவன். எனக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்ன நிலையில இருந்தாலும் நான் எனக்கு தலைவனாகிய அந்த சிவபெருமானை வணங்குவேன் என துணிவு பூண்டு சொல்லிய வளர்ப்புமுடைய தமிழ் பாக்களினால், அவர் வேற மொழியிலெல்லாம் பாடலைங்க, அழகான தமிழால இந்த பாடலை பாடுறாரு. எப்படி? சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ. அந்த பாட்டில் சொல்றார், கற்றுணை கட்டி ஓர் கடலினில் கல்லோட கட்டி என்ன கடல்ல போட்ட பொழுது இந்த ஐந்தெழுத்தை போற்றுபவராய் வணங்குபவராய் தமிழ் பாக்களினால் அந்த பெருமானுடைய ஐந்தெழுத்தை போற்றுவராய் இந்த பாடலை பாடினார். அங்கே எப்படி எடுக்கிறார் தெரியுங்களா பாடலை? எப்படி தெரியுமா எடுக்கிறாரு, எப்படி எடுத்தார் அப்படிங்கிறத இங்கே சொல்றாரு பாருங்க. அதே மாதிரி அதே பண், அதே கேதார கவலை ராகம், காந்தார பஞ்சமம் பண்ணு, அதே ஆதி தாளம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் என்னும் தூமொழி நற்றமிழ் மாலையா நம சிவாயவென்று அற்றமுன் காக்கும் அஞ்செழுத்தை அன்போடு பற்றிய உணர்வினால் பதிகம் பாடினார். பற்றிய உணர்வினால் பதிகம் பாடினார். பதிகம் பாடினார். ஆர். அப்படியே இங்க சொல்றார், அப்படியே சொல்றார் திருச்சிற்றம்பலம் சுவாமி. எடுத்தாங்களா? சொற்றுணை வேதியன் என்னும் தூய்மொழி, தூய மொழி நற்றமிழ் மாலையாக நமச்சிவாய என்கின்ற இந்த அற்றம், அற்றம்னா குற்றம், குற்றமில்லாத இந்த திருப்பதிகத்தை எடுத்தார். தீவினை, அதாவது பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமசிவாயவே அப்படின்னு சொல்றாரு. நமக்கு அந்த பதிகத்துல சொல்றாரா இல்லையா? நன்னி நின்று அமர் அறுப்பது நமச்சிவாய. நன்னின்னா நம்ம பக்கத்திலேயே இருந்து நம்ம செய்கின்ற தீவினை பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே அப்படின்னு பதினோராவது பாட்டில் சொல்றாரு. நாலாவது பதிகத்துல பதினோ நான்காவது திருமுறை பதினோராவது ப பதிகம், அதுல நாலாவது பாட்டில் சொல்றாரு, பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே அப்படிங்கிறார். நம்ம கூடயே இருந்து நம்ம செய்கின்ற தீவினைகள் எல்லாம் அறுக்கக்கூடியது இந்த நமச்சிவாய மந்திரம் அப்படின்னு சொல்றார். என வரும் இந்த திருவாக்கு நம்ம வந்து இங்கே சிந்திக்கணும். இந்த பதிகம் நமச்சிவாய திருப்பதிகம் என அழைக்கப்பெறும். அதுக்கப்புறம் தூமொழி திருப்பதிகம், தூய்மையான தமிழை தருகின்ற ஒரு திருப்பதிகம். தூய்மை தரும் மொழி, நற்றமிழ் மாலை, நல்ல தமிழ் மாலை, நன்மையை தரும் பதிகம் அப்படின்லாம் நமக்கு தெய்வ சேக்கிழார் விளக்கமாக சொல்றாரு. தூய்மை, தூய்மை, தூய்மைன்னா என்ன தெரியுங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற ஆசை, கோபம், பாச நீக்கம் எல்லாத்தையும் போக்கும். நன்மை சிவப்பேருமாம், நமக்கு நன்மையை கொடுத்து இந்த சிவப்பேற்றையும் நமக்கு கொடுக்கும் இந்த நமச்சிவாய மந்திரம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்றாரு. அதை தான் நமக்கு சொல்றாரு. எப்பவுமே நன்னி நின்று அறுப்பது, என் கூடயே இருந்து என்னுடைய துன்பத்தை போக்குவது, கற்றுணை பூட்டி ஓர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு பதிகம் பாடினார். அங்க அங்கிருந்து அவர் வெளியேறினார் என்பது இந்த அருள் வரலாற்றிற்கு அகச்சான்றாக. பாய்ச்சினும் அப்படின்னா உம் உம்மை தீமை மிகுது குறித்தது. ரொம்ப தீங்கு பண்ணாங்க, எவ்வளோ பெரிய தீமையில் இருந்தாலும் நம்மளை காப்பாற்றக்கூடிய மந்திரம் இந்த பாடல். அதனால் இந்த பாடல்கள் நமக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுக்கிறது. அதே மாதிரியே பாடலாம். அந்த பதிகத்தில் கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே பாடலாம், அடுத்த பாட்டு வர வரைக்கும். திருச்சிற்றம்பலம். பெருகிய அன்பினர் பிடித்த பெற்றியால் அருமலரோன் முதல் அமரர் வாழ்த்துதற்கு அரிய அஞ்செழுத்தையும் அரசு போற்றிட கருநெடுங்கடலினால் கல் மீதந்ததே அரசு போற்றிட அஞ்செழுத்தையும் அரசு போற்றிட கருநெடுங்கடலினுள் கல் மீதந்ததே கல் மீதந்ததே கல் மீதந்ததே. ஏ அதே மாதிரியே பாடுறார் அடுத்த பாட்டை, நூத்தி இருபத்தி ஏழாவது பாட்டு. பெருகிய அன்பின் திறத்தவராகிய பெருமானை, இந்த சிவபெருமானையே பற்றி நிற்கும் தன்மையினால் அரிய நான்முகன் முதலான அமரர்களாலும் போற்றுதற்கு அரிய திரு ஐந்தெழுத்தை நாவுக்கரசர் போற்ற கரிய நெடிய கருப்பா அந்த கல், பெரிய கல், நீண்ட கல், அந்த கல்லோடு கட்டி தூக்கி போட்டப்ப கல் அந்த கல்லானது மிதக்கலாயிற்று இல்லையா? இந்த கல்லே மிதக்கச் செஞ்சார் சுவாமி. இந்த பாடல் தேவார திருமுறை பாடல்கள் கல்லையும் மிதக்கச் செய்தது என்பதை இங்கே நாம் உணர வேண்டும். ஏதோ தேவாரம் பாடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு சில பேர் அப்படியே போகிறாங்க, வெகு பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் பாமாலைக்கு சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதத்துக்கு கல்லையும் மிதக்க வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு என்பதை அடியார்களாகிய நமக்குத்தான் தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது. திருப்புகழ் நெருப்பென அறிவோம் யாம் இல்லையா? சினத்தவர் முடிக்கும் செகுத்தவர் குடிக்கும் அப்படிங்கிற அந்த திருப்புகழ் பாடல்ல சொல்றார். நினைத்ததை அழிக்கும் உரை தாரா எனக்கு சுவாமி. அந்த திருப்புகழ் நெருப்பு அப்படிங்கிறத வந்து யாரும் கிண்டல் பண்ணாங்கன்னா செகுத்தவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென, நமக்கு தாண்டா தெரியும் இந்த திருப்புகழ் ஒன்றை நெருப்பு மாதிரி அரிச்சிடும்னு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாடலில் அஞ்செழுத்தை அன்போடு பற்றிய உணர்வினால் என்றார். இந்த பாடலில் பிடித்த பெற்றியால் என்று அருளுகிறார். ஐந்தெழுத்து மீது நாவரசருக்குள், அந்த நாவுக்கரசு பெருமானுக்குள்ள அந்த உரைப்பு இவ்வ இந்த ஆற்றல் அறியலாம். எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பார், நமச்சிவாய நமச்சிவாய, மறக்க மாட்டார். தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ அப்படிம்பார், சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா மாணிக்க வாசக பெருமான். என வரும் இந்த திருவாக்கும் காண்க. இந்த பிறவியில உன்னை நான் சிக்கனை பிடிச்சுக்கிட்டேன் சாமி, நீ எங்க இருந்து போய் எனக்கு எங்க யாருக்கு போய் என்ன பண்ண போற, என் கூடயே தான் நீ இருக்கிற, உன்னை நான் கட்டி போட்ட கையால சிக்கனை கட் பிடிச்சுக்கிட்டேன். அப்படி இந்த பாடலையும் நமக்கு இங்கே நம்ம வந்து ஒன்றா சிந்திக்கணும். அதே மாதிரி தான் இந்த நமச்சிவாய மந்திரத்தை அவரும் பிடித்தார், சிவபெருமானுடைய திருவடிகளை பிடித்தார். திருவாக்கும் கந்த, அதாவது கடல்ல கல் மிதந்ததால் உலகியல் நிலையில் அரிதெனினும் அருளியல் நிலையில் எளிது எளிதினும் எளிதாம். இப்போ அறிவியல் உலகம்னா டே எப்படிரா கல் மிதந்தது அப்படின்னு படித்தவன் பேசுவான். அவனுக்கு இறைவனுடைய அருள் தெரியாது, நம்மளுடைய தேவார திருமு திருமுறையினுடைய சக்தி தெரியாது. அவன் உலகியல் நிலையிலிருந்து பேசுவான். ஆனால் அருளியல் நிலை அப்படிங்கிறது பெருமானுடைய அருள் எப்படி இருக்கு, எப்படிப்பட்டதுங்கிறத தெரிந்த நம்ம அடியார்களுக்குத்தான் தெரியும். எளிதினும் எளிதாம். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா. சிவபெருமான் இதை விட எவ்வளவோ அரிய செயல்களை எல்லாம் நமக்காக அடியார்களுக்காக செய்திருக்கிறார். நாயன்மார்களுடைய அருள் சரிதத்தை படித்தோம்னா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி தெய்வ சேக்கிழாரே பெருமான் பெருமானே சொல்லுவார். எப்பா அந்த பெரிய கல்லும் அங்கே அரசு மேல் கொள்ள தெப்பமாய் மிதத்தலின் செரித்த பாசமும் தப்பிய தன்மிசை இருந்த தாவில் சீர் மெய்ப்பெரும் தொண்டனார் விளங்கி தோன்றினார். அங்கே வந்து வெளியில் வந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இது ஒன்றும் பெரிய செயல் இல்லைப்பா, சிவபெருமானுடைய அருள் வந்து இது ஒரு சின்ன செயல்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நல்வினை தீவினை என்ற கயிறு ஆணவம் என்ற கல்லுடன் இருக பிணித்தலால் உளவாகும் பிறவி கடலுள் விழுமாம் மாக்கள் அதனுள் அழிந்து விடாது மேலே ஏறுமாறு துணை நிற்கும் திரு ஐந்தெழுத்துங்கிறாரு இல்லையா? நல்வினை தீவினை என்ற கயிறு நம்மக்கிட்ட இருக்கிறது, ஆணவம் என்ற கல், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கு. அதோட இருக பிணித்ததால் உளவாம் பிறவி கடல். அந்த கடல் வந்து பிறவி கடல், அதில் தூக்கி விழுமா மாக்கள் அதனுள் அழுந்து விடாது மேலே ஏறுமாறு துணை நிற்கும் திரு ஐந்தெழுத்து நம்மளுடைய சிவபெருமான் அவருடைய நாமம். திருநாவுக்கரசரை இந்த சிறு கடலுள் ஆழாது ஒரு சிறிய கல் மீது ஏற்றுவது ஒரு வியப்பாக உரைக்கப்படுமோ? படாது என்பதாம். என்னப்பா எவ்வளவோ செய்கிறார் இந்த சிவபெருமான், அவ அவருடைய அருள் திறத்திற்கு இந்த கல்லை தூக்கி போட்டது ஒரு பெரிய விஷயம், கல்லை வந்து மிதக்க வச்சது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ச சிம்பிளாக சொல்கிறார் இந்த பாட்டிலெல்லாம். அடியார் பெருமக்களை நம்மெல்லாம் சிந்திக்கணும். அவருடைய அடியார் பெருமக்கள் அவருடைய அருள் சரீரத்தை எந்த அளவுக்கு வியந்து போற்றுகிறார் தெய்வ சேக்கிழார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை இல்லையா சிவபுராணத்தில் நமக்கு சொல்றார். அப்படி உருவகித்து காட்டுவது ஈண்டு நினைவு கூறத்தகும் இல்லையா? அந்த உடம்பு எப்படிப்பட்டதுங்கிறத நம்ம இதில் சொல்கிறார் இல்லையா, இந்த பாட்டில் சொல்கிற மாதிரி அதுலேயும் சொல்லிடுறார் சுவாமி. அதுதான் இந்த மும்மல கல் நமக்குள்ள நல்வினை தீவினை ஆணவம் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த வாழ்க்கை. அதுதான் நமக்கு வந்து அழகாக இங்கே வந்து உருவகித்து காட்டுவது தான் நம்ம வந்து இங்கே நினச்சிக்கணும் இல்லையா?
ஆணவமும் முதலாய மும்மல கற்கள் என கூறலும் அமைவு அமைவுடையதாம். அதுங்கெல்லாம் ஒரே கருத்துக்களை சொல்றது. நல்வினையும் பிறத்தற்கு ஏதுவலாகிய இரு வினைகளையும் கயிறு அப்படின்னு இங்கே வந்து என ஐந்தெழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேன் அப்படின்னு சொல்லி நான் நமக்கு மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவாங்க திருநாவு இதில். அப்புறமா இந்த திருவாக்கு நினைவு கூறுவதற்கு ஒரு பாட்டை நமக்கு அழகாக சொல்றார். அஞ்சாவது தமிழ் வேதத்தில் எழுபத்தி ரெண்டாவது பதிகம். அதே பண்ணிலே பாடலாம் நம்ம. திருக்குறுந்தொகை தான். திருச்சிற்றம்பலம். கல்லினோடு என்னை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர் புக நூக்கையன் வாக்கினால் நெல்லு நீள்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தே நன்றே நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் அன்றே. திருச்சிற்றம்பலம் சொல்றார் இல்லையா? டேய், என்ன கல்லோடு கட்டி இந்த சமணர்கள்லாம் அந்த அமணர்கள் சமணர்கள்லாம் தூக்கி கல்லில் போட்டான். ஆனா என்னுடைய வாக்கினால், என்னுடைய என்னுடைய வாக்கு, என்னுடைய சொல்லால நான் நமச்சிவாய நமச்சிவாயன்னு அந்த நெல்லு நீலக்குடியில் இருக்கிற அந்த அரணுடைய நாமம், நல்ல நாமத்தை நான் நவிற்றினேன், சொன்னேன். நவிற்றுதல்னா வழிபாடு செய்யறது, சொல்றது, மந்திரம் ஜபம் பண்றது. நவிற்றி உய்ந்தேன் அன்றே, அன்னைக்கு நான் அதுல இருந்து எந்திரிச்சு வந்துட்டேன்ப்பா, என்ன இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு என வரும் நாவரசர் திருவாக்கு இதற்கு அகச்சான்றாக விளங்கும். ஆகையினாலே நமச்சிவாய மந்திரம் நம்மை கல்லோடு கட்டி போட்டாலும் கூட நம்மளை காப்பாற்றும், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய அன்புக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்னு சுவாமி வந்து ஒரு இடத்துல ஒரு நயமாக உரைக்கிறார் தெய்வ சேக்கிழார். அடியார் பெருமக்களே, இது போன்ற பாடல்களை எல்லாம் நாம் சிந்தித்து சிவபெருமானிடத்திலே பாட வேண்டும். இப்போ கல்லினோடு எண்ணெய் போட்டி, சொற்றுணை வேதியன், இதெல்லாம் வந்து அற்புதமான பாடல்கள். நாம் பொருள் தெரிந்து இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்து நாளும் துன்பத்திலிருந்து விடுபட்டு இன்பமாக வாழ்வதற்கு எளிய வழிகளை நமக்கு அருளுரைகளாகவும் அறிவுரைகளாகவும் நமக்கு நாவுக்கரசு சுவாமிகள் அருளியிருக்கிறார். இது போன்ற பாடல்களை நாம் பாடி பெருமானிடத்திலே நல்லனவற்றை பெற்று துன்பத்தை நீக்கி இன்பமான வாழ்வை வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவ சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.